அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் நல்ல நாளாக அமையட்டும், நற்பவி உண்டாகட்டும். உங்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திரக்கான இன்றைய பலன் என்னன்னு பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரத்துக்கு இன்றைய நாள் என்ன பலன் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் காரிய தடை ஏற்படுத்தும், வீண் செலவு, கெட்டவர்களுடைய நட்பு ஏற்படும், சிக்கல், வீண் மனஸ்தாபம், அலைச்சல் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் சண்டை சச்சரவு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பரணி நட்சத்திரத்துக்கு இன்றைய நாள் என்னன்னு பலன் பார்த்தீங்கன்னாக்கில், முயற்சி பலிக்கும். எதிரிகள்கிட்டேயோ இல்லைனாக்கில் மேலதிகாரிங்கிட்டேயோ கொஞ்சம் சண்டை சச்சரவு இருக்க தான் செய்யும். அலைச்சல் இருக்கும், தலைவலி வரும். தொழில் வியாபார விஷயத்தில் நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. கிருத்திகை நட்சத்திரத்துக்கு இன்றைக்கி நாள் என்ன பலன் பார்த்தீங்கன்னாக்கில், கொஞ்சம் செய்யக்கூடிய காரியங்களில் முயற்சிகளில் கொஞ்சம் தடை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. விபத்து, வீண் மனஸ்தாபம், அலைச்சல், அடுத்தவங்கிட்ட உதவி கேட்பது, இந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஜுரம், சளி, இருமல் இந்த மாதிரி வரத்துக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. செய்யக்கூடிய காரியம் முயற்சி பலன் இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ரோகிணி நட்சத்திரத்துக்கு இன்றைக்கி நாள் என்ன பலன் பார்த்தீங்கன்னாக்கில், இன்றைய நாள் நல்லா இருக்கும், ஜாலியாக சந்தோஷமாக பண வரவுக்கு உண்டான நாள் தான் இன்றைக்கி. மிருகசீரிச நட்சத்திரத்துக்கு கொஞ்சம் டென்ஷன் இருக்கும், கோபம் வரும், மன அழுத்தம், மனசு நிம்மதி இல்லாதது, வீண் சிரமத்தை கொடுக்கும், அலைச்சலை கொடுக்கும், செய்யக்கூடிய காரியங்கள் முயற்சியுமே பலனளிக்காமல் இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்துக்கு இன்றைய நாள் என்ன பலன் பார்த்தீங்கன்னாக்கில், உடலும் மனசும் கொஞ்சம் சோர்வு கிடைக்கும், மன நிம்மதி இல்லாமல் இருக்கும். பெண்கள்கிட்ட கொஞ்சம் சண்டை சச்சரவு வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைக்கி நாள் என்ன பலன் பார்த்தீங்கன்னா, நல்ல நாள் தான் இன்றைக்கி. செய்யக்கூடிய காரியங்கள்லாம் முயற்சியெல்லாம் பலிக்கும், சந்தோஷமாக ஜாலியாக இருப்பாங்க, தொட்ட காரியமெல்லாம் கைகூடும். பூச நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கில் சோதனை கொஞ்சம் கொடுத்தாலும் சந்தோஷமாக ஜாலியாக இருப்பாங்க. தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆயுள் நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கில் ஆயுள் நட்சத்திரத்துக்கு திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும், சந்தோஷம் ஜாலியாக இருப்பாங்க, ட்ராவல் பண்ணுவாங்க, தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மகன் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பதட்டமான சூழ்நிலை ஏற்படுத்துக்கோ, இல்லை கெட்டவங்களுடைய நட்பு, வீண் அலைச்சல், வீண் செலவு, மனஸ்தாபம், தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் சண்டை சச்சரவு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. பூர நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைக்கி நாள் சுமாரான நாள் தான். கொஞ்சம் தலைவலியை கொடுத்தாலையும் சின்ன சின்ன சண்டை சச்சரவு வந்தாலே தொழில் வியாபாரத்தில் நல்ல முயற்சியிலையும் லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கில் என்ன பலன் பார்த்தீங்கன்னாக்கில், கொஞ்சம் மாறுபட்ட சூழ்நிலையை உருவாக்கும். ஆனால் சின்ன சின்ன காரியத்தடை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வீண் மனஸ்தாபம், அடுத்தவங்ககிட்ட உதவி கேட்குறது, செய்கிறது, மற்ற விஷயங்கள், இல்லை உடல் அளவில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சளி, இருமல், ஜுரம் இந்த மாதிரி வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. செய்யக்கூடிய காரியங்கள் கொஞ்சம் முயற்சி பலனளிக்காமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய நாள் என்ன பலன் பார்த்தீங்கன்னாக்கா தொழில் வியாபாரத்திலேயோ மற்ற விஷயங்களில் கொஞ்சம் அதிகப்படியான பண வரவு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நல்லா ஜாலியாக எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைக்கி நாள் என்ன பலன் பார்த்தீங்கன்னாக்கா சுமாரான நாள் தான். வீண் அலைச்சல் கொடுக்கும், சிரமத்தை கொடுக்கும், மன நிம்மதி இல்லாமல் மாதிரி இருக்கும். செய்யக்கூடிய காரியங்களை கொஞ்சம் முயற்சி பலிக்காத மாதிரி இருக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைக்கி நாள் என்ன பலன் பார்த்தீங்கன்னாக்கல பண விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. உடல் அளவுலையும் மனசளவுலையும் கொஞ்சம் சோர்வு கொடுத்தாலும் மன கொஞ்சம் நிம்மதி இல்லாமல் இருக்கும். பெண்கள்கிட்ட கொஞ்சம் சண்டை சச்சரவு வரத்துக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தை கொஞ்சம் கடினமாக இருக்குது, அது கொஞ்சம் பார்த்து பேசினா சரியாயிரும். விசாக நட்சத்திரத்துக்கு இன்றைக்கி நாள் என்ன பலன் பார்த்தீங்கன்னாக்கல இன்றைக்கி நாள் நல்ல நாள் தான். சந்தோஷமாக இருப்பாங்க, ஜாலியாக இருப்பாங்க, ட்ராவல் பண்ணுவாங்க, தொட்டக்காரியம்லாம் கைகூடும். அனுச நட்சத்திரத்துக்கு இன்றைக்கி நாள் என்ன பலன் பார்த்தீங்கன்னாக்கல கொஞ்சம் வாட்டி வதைக்கும். கொஞ்சம் வாட்டி வதைச்சாலே கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பாங்க. தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் இருக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கல சூப்பரான நாள், சந்தோஷமாக இருப்பாங்க, ஜாலியாக இருப்பாங்க. ட்ராவல் அந்தந்த விஷயங்கள் நல்லா இருக்குது. தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மூல நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் தர்ம சங்கடமாக இருக்கிற சூழ்நிலையை ஏற்படுத்தும். கெட்டவர்களுடைய சவகாசம், வீண் அலைச்சல், வீண் வம்பு, வீண் செலவு, வீண் மனஸ்தாபம் இந்த மாதிரி வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தொழில் வியாபார விஷயத்தில் கொஞ்சம் சண்டை சச்சரவு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைக்கி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கல முயற்சி வெற்றியை கொஞ்சம் கொடுக்கும். சின்ன சின்ன சண்டை சச்சரவு வர செய்யும். அலைச்சல் இருக்கும் கொஞ்சம். அதை அலைச்சல்னால கொஞ்சம் தலைவலி இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது. உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கி நாள் என்ன பலன் பார்த்தீங்கன்னாக்கல கொஞ்சம் காரிய தடையை ஏற்படுத்தும். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வீண் மனஸ்தாபம் ஆகிறது, அலைச்சல், அடுத்தவங்களை கோவப்படுறது, செய்கிறது இந்த மாதிரிலாம் இருக்கும். செய்யக்கூடிய காரியங்கள் கொஞ்சம் முயற்சி பலனளிக்காமல் இருக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைக்கி நாள் என்ன பலன் பார்த்தீங்கன்னாக்கல கூட இருக்கிறவங்ககிட்டயோ இல்லைனாக்கில் சுற்று பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்டயோ கொஞ்சம் சண்டை சச்சரவு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி ஜாலியாக இருப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. வீட்டு நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைக்கி நாள் என்ன பலன் பார்த்தீங்கன்னாக்கல கொஞ்சம் சுமாரான நாள் தான். வீண் அலைச்சல் கொடுக்கும், சிரமத்தை கொடுக்கும், கொஞ்சம் மன நிம்மதி இல்லாமல் முயற்சி பலிக்காமல் இருக்கும். சதய நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சலிப்புத்தன்மையை கொடுக்கும். உடல் அளவுலையும் மனசளவுலையும் கொஞ்சம் சோர்வை கொடுக்கும். சாப்பாட்டு மேலே வெறுப்பு, பெண்கள்கிட்ட சண்டை போடுறது செய்கிறது, அடுத்தவங்க உங்களை கஷ்டப்படுத்தி பார்க்குறது, இது மாதிரி சூழ்நிலையை ஏற்படுத்தும். புரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைக்கி நாள் என்ன பலன் பார்த்தீங்கன்னாக்கல இன்றைக்கி காரிய வெற்றி தரும். சந்தோஷமாக ஜாலியாக இருப்பாங்க. பண வரவுக்கு உண்டான நாள் தான் இன்றைக்கி. தொழில் வியாபாரத்தில் நல்ல வெற்றி கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைக்கி நாள் என்ன பலன் பார்த்தீங்கன்னாக்கல இன்றைக்கி நாள் கொஞ்சம் வாட்டி வதைச்சாலும் மற்றபடி சந்தோஷமாக ஜாலியாக இருப்பாங்க. தொழில் வியாபார விஷயத்தில் லாபம் கிடைக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைக்கி நாள் என்ன பலன் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே சாதகமாக அமையும். தொட்டதெல்லாம் ஜெயிப்பாங்க. சந்தோஷமாக ஜாலியாக ட்ராவல் பண்ணுவாங்க. தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ சொல்லியிருக்கக்கூடிய பலன் உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கல லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நட்பு உறவினர்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.